வணக்கம் ரசிகர்களே, நான் உங்கள் MOHAN பேசுகிறேன். Therukoothu வீடியோக்கள் தொடர்ந்து உங்களை வந்தடைய இந்த சிகப்பு கலரில் உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் செய்தால் மட்டுமே வீடியோக்கள் தொடர்ந்து உங்களை வந்தடையும். நன்றி.
கட்ட கட்ட வண்டி பூட்டி கும்மியால
அந்த பாஞ்சால தாயகத்திலே ஏழை ஏழ கும்மி ஏழ ஏழ அவ பத்தினியா பெண் பிறந்தா ஏழ ஏழ கும்மி ஏழ ஏழ அந்த பாஞ்சாலத்தா மன்னனுமே ஏழ ஏழ கும்மி ஏழ ஏழ அவளை பாங்குடனே வளர்த்தி வந்தார் ஏழ ஏழ கும்மி ஏழ ஏழ. தங்கைமார்களா, அந்த பாஞ்சால தேசத்துல எரியும் தீயல உதித்த அந்த பாஞ்சால மன்னனுக்கு நீண்ட காலமா புத்திர சந்தானம் இல்லாத காரணத்தினால ஒரு பெருத்த புத்தரசி யாகத்தை செய்யும் பொழுது அந்த அக்னியில பிறந்தாலும் அப்படி பிறந்து பாஞ்சால நாட்டை ஆளக்கூடிய திரௌபதி மன்னன் அவளை ஒரு வயிற்றுல பிறந்த குழந்தை போல பாவித்து அவளை சீரும் சிறப்புடனே வளர்த்தி வந்தாராம். அப்படி முடிந்த பிறகு நம்மளை எல்லாம் கல்யாணம் செய்யும் பொழுது நம்மளுடைய கணவன்மாரு நம்மளுடைய நாட்டை தேடி நம்மளுடைய ஜாதகத்தை கணித்து நம்ம அஸ்னாபுரத்துக்கு வாக்கப்பட்டு போனா இவங்க எல்லாம் அஸ்னாபுரத்துக்கு மருமகளாக வந்தா அதாவது குடும்பம் வளர்ச்சி அடையுமான்னு நம்மள எல்லாம் ஜாதகம் சம்பிரதாயம் பார்த்து நம்மள கல்யாணம் செஞ்சாங்க. அந்த அவளுக்கு எப்படி தெரியுமா கல்யாணம் ஆனது?
எப்படி?
அந்த வளையாதத்தாவில் வாழைத்தி ஏழை ஏழ கும்மி ஏழ ஏழ அந்த வஞ்சி ஏழை மலையிட்டார் ஏழை ஏழ கும்மி ஏழ ஏழ இந்த பாஞ்சால தேசத்துல அந்த பத்தினி திரௌபதிக்கு சுயம்பர மேடை அமைத்து வளையாத வில்லை யார் வளைக்கிறாங்களே இந்த வஞ்சியால கரம் பிடிக்கலான்னு அவங்க தந்தையாகப்பட்ட பாஞ்சால மன்னன் கடிதம் எழுதி கேட்டு அஸ்தினாபுரத்து வேந்தன் முதல் 56 நாட்டுக்குடி பேரரசன் சென்று அந்த வளையாத வில்வளைக்கு போனாங்களாம்.
அவருடைய சொல்ல
அந்த வளையாத வில்ல நம்மளுடைய கொழுந்தனாராக விளங்கக்கூடிய நம்மளுடைய சின்ன மாமனாருடைய புதல்வர் இருக்கிறார் இல்லையா, அந்த ஆளான அழகுமான அர்ஜுனை அந்த வளையாத வில்வளைத்து அந்த வஞ்சியால ஒருவருக்கு மாலையிட அவன் ஐவருக்கும் தேவியானாலாம்.
வில்வளைக்க ஒருவர் வில்ல வளைக்க ஐவருக்கு தேவியானா.
5 பேர்த்த கல்யாணம் பண்றோம் பத்தினா நாங்கெல்லாம் ஒருத்தனே கண் கண்ட தெய்வம்னு வாழ்றோம். எங்களை
யாரு நாங்க
எங்க முந்தானி எங்க புருஷனை தவிர வேற யாருக்குமே போட்டுருக்க மாட்டோம்.
ஆயிரத்து மேல ஒரு ரூபா போட்டு கொடுத்தாலும் அடுத்தவனுக்கு இந்த முந்தாடி போட மாட்டோம். நாங்கெல்லாம் அது மாதிரி பொம்பளைங்க.
பச்சரிசி கண்டா பல்லளிக்கிற பொம்பளைங்கன்னு எங்களை நினைச்சு போடாதீங்க. பாக்குறதுக்கு அந்த பாஞ்சாலி ஒருவர் மாலையிட ஐவருக்கும் அழியாத அருங்கிலி திரௌபதி என்று பேரோட அவங்க நாட்டை ஆண்டு வந்தாலும்.